Hello guys, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் part two. Already part one வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதோட லிங்க் வந்து பார்ட் ஒன்னோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். வேணுன்றவங்க அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து பார்ட் டூ. அதில் ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் போட்டிருக்கோம். இதில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து வந்து பார்ட் த்ரீயும் வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம். அப்லோட் பண்ணும்போது இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். And test series, weekly test, daily test, weekend டெஸ்ட்லாம் வேணும் அப்படின்னா டெலிகிராம் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் வந்து ஆட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டுவெண்ட்டி சிக்ஸ்த் அந்த ஒரு பொருள் தரும் பல சொற்களில் ஓவியம், ஓவு, ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகை செய்தி. நெக்ஸ்ட்டு ஓவியர், வித்தகர், சித்திரக்காரர், கண்ணுள் வினைஞர், ஓவியப் புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன். நெக்ஸ்ட்டு ஓவியக்கூடம், எழுதெழில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திர மாடம், சித்திரக்கூடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. நெக்ஸ்ட் வேர்டு காற்று, வங்கூழ், வளி, தென்றல், வாய்வு, புயல், மந்தமாருத சீதம், இளந்தென்றல் காற்று. அதோட மீனிங் வந்து சூறாவளி, கொண்டல் அல்லது மழைக்காற்று, கிழக்கிலிருந்து வீசும் காற்றுன்னு சொல்லுவாங்க அதை. இன்னொன்று வந்து குணக்குன்னு சொல்லுவாங்க. கோடை, மேற்கு குடக்கு, மேற்கிலிருந்து வீசும் காற்று. தென்றல் தெற்கிலிருந்து, வாடை வாடை காற்று, ஊதை காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. வாடைக்கு வந்து சொல்லும் பொருளும் கூட கேட்கலாம். அதுக்கு மீனிங் வந்து வடக்கிலிருந்து, தென்றல் அப்படின்னா தெற்கிலிருந்து. நெக்ஸ்ட்டு உலகம், பூமி, பூ உலகு, மேதினி, நிலம், ஞாலம், காசினி, தரணி, தாரணி, பார், வையம், புவனம், புவி, நானிலம், அகிலம், கூ. கூ அப்படின்னா பூமின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு மா, மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. குதிரை, குதிரைக்கான அந்த பல ஒரு சொல் பல பொருள் பார்ப்போம். அயம், இவுளி, உண்ணி, கண்ணுகம், கந்துகம், களிமா, குந்தம், கூந்தல், கொக்கு, கொய்யுலை, கோடகம், கோடை, கோணம், பரி, பாடலம், பாய்மா, புரவி, மண்டிலம், மா, மான், வயம், வயமா, வன்னி, வாசி, குரகதம், துரகம், துரங்கும், தூசி. நெக்ஸ்ட்டு சிரிப்பு, புன்னகை, நகை, முறுவல்.
நெக்ஸ்ட்டு அழகு, பொலிவு, எழில், வனப்பு, கவின், அணி, வடிவு, முருகு. இரக்கம்க்கு அருள், பரிவு, கருணை. நெக்ஸ்ட் வேர்ட் கிளி, தத்தை, சுகம், கிள்ளை. நெக்ஸ்ட் வேர்டு வானம், ஆகாயம், வான், விசும்பு, விண். வீடு, அகம், மனம், இல்லம், உறைவிடம், உறையுள், இருப்பிடம். நெக்ஸ்ட்டு மகிழ்ச்சி, உவகை, இன்பம், களிப்பு, ஆனந்தம். நெக்ஸ்ட் வேர்ட் பாடல், கவிதை, கவி, கவிதை, பா, செய்யுள், கீதம். இவ்வளோதாங்க. இது வந்து பார்ட் டூ. நெக்ஸ்ட்டு பார்ட் த்ரீயில் வந்து forty one to sixty one வரைக்கும் வந்து அப்லோட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வந்து நெக்ஸ்ட் டே அப் அப்லோட் பண்ணுறோம். Thank you.